சிவப்பு அவல் கொழுக்கட்டை பண்ண போகிறோம். விநாயகர் சதுர்த்திக்கு அவலும் நைவேத்தியம் வைக்கலாம். இது வந்து நம்ம சிவப்பு அவல் சிவப்பு அவல் பாருங்கள், நல்லாயிருக்கும், கெட்டியாக தான் இருக்கும் இதுவுமே. இது வந்து ஒரு ஒன்றரை கப் எடுத்துகிட்ருக்கேன். ஒன்றரை கப் சிவப்பு அவல், பாசிப்பருப்பு ஒரு கால் கப்பு, கடலைப்பருப்பு ஒரு கால் கப்பு எடுத்துக்கணும். இது வந்து நம்ம நல்லா கழுவிட்டு குக்கரில் இது வே ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறமா தான் தேங்காய் துருவல், கொஞ்சம் இஞ்சி துருவல், இஞ்சியை துருவி வச்சுருக்கேன். கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, எண்ணெய், இது காஞ்ச மிளகா ஒரு மூணு. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். Welcome to Banumathi Guru kitchen. கொழுக்கட்டையில் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து பிடி கொழுக்கட்டை பண்ணோம். அது வந்து பார்க்காதவங்க நிறைய பேர் பார்க்கல, அது பாருங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுனால தான் அது போட்டது. அடுத்ததாக வேர்க்கடலை கா கார கொழுக்கட்டை போட்டேன். அது கொஞ்சம் பேர் பார்த்துருக்கீங்க. ஆக்சுவலாக ரொம்பவே நல்லாயிருக்கு, ரெண்டு வெரைட்டி நல்லாயிருக்கு. இன்றைக்கி வந்து நம்ம சிவப்பு அவலில் ஒரு கொழுக்கட்டை பார்க்க போகிறோம். சிவப்பு அவல் சப்போஸ் ப்ரோட்டீன் அதிகம் சிவப்பு அவல் எப்படி நம்ம சிவப்பரிசியில் ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதோ அதே மாதிரி சிவப்பு அவல் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இன்றைக்கி நான் சிவப்பு அவலை தான் செய்ய போகிறேன். சப்போஸ் ஒரு வேளை இல்லைன்னா நீங்கள் வெள்ளை கெட்டி அவலை தான் செய்யணும். ஆக்சுவலாக பேப்பர் அவலை செய்யக்கூடாது. ரெண்டு வெரைட்டி வருது, அதுலேயே பேப்பர் அவலும் வருது, கெட்டி அவலும் வருது. கெட்டி அவலை செஞ்சிங்கன்னா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம சிப்பா சிவப்பு அவலை வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்யலாம், பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இது வந்து ஒன்றரை கப்பு அவல் எடுத்துகிட்ருக்கேன். இந்த கப்பில் வந்து நான் ஒன்றரை கப்பு அவல் சிவப்பு அவல் எடுத்துகிட்ருக்கேன். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் வந்து போட்டு கொதிக்க வச்சுக்க, அதாவது கொதிக்கிற தண்ணியில் ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிச்சிட்ருக்கு தண்ணி. இப்போ வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை வந்து போட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை வந்து நம்ம ஊற வச்சிடணும். பாருங்கள், இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொதிக்கிற தண்ணியில் போட்டு இதை வந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ் ஆகட்டும், ஊற வச்சுக்கலாம். இதை டென் மினிட்ஸ் இது வந்து அவல் வந்து ஹாட் வாட்டரில் போட்டு வடித்து எடுத்தாச்சு. கொஞ்சம் லைட்டாக எக்ஸஸ் வாட்டர் சில சமயம் இருந்துடும், நம்ம அவ்வளோ கரெக்டாக போட முடியாது. இருந்ததுன்னா வடித்து எடுத்துருங்க. ஒருவேளை அப்படி சில சமயம் நல்லா கரெக்டாக வாட்டர் இருந்தால் கரெக்டாக அப்படியே சரியாக போயிடும். ஏன் நான் கூட ஒரு ரெண்டு கரண்டி தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தது, வடித்து எடுத்திருக்கேன். இது வந்து பருப்பும் பருப்பு அதே மாதிரி நல்லா வெந்திருக்கு. பருப்பு வேக வச்சு வச்சாச்சு. பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் வேக வச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கடலைப்பருப்பு, இது கடுகு போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு கொஞ்சம் உளுந்து ஒரு அரை ஸ்பூன், ஒரு ஸ்பூன் உளுந்து போட்டுக்கலாம். இப்படி ஒரு ஒருத்தருக்கு க பருப்பு வந்து அதிகமாக இருந்தால் பிடிக்கும், கொஞ்சம் பிடிச்சவங்க அதிகமாக கூட போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு மூணு மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், வரமிளகா, இதை வந்து இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பருப்பு செவக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இஞ்சி வந்து நல்லா துருவி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக துருவி, கட் பண்ணுறத விட துருவி வச்சுட்டா உங்களுக்கு வாய்க்கும் அவ்வளோ வராது, கஷ்டமாக தெரியாது. அதனால் துருவி வச்சுருக்கேன். இப்போ வந்து உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நல்லா செவக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து நம்ம இது இஞ்சி துருவலை இதில் சேர்த்துடலாம். ஒரு இந்த அளவுக்கு பீசஸை வந்து நாம் துருவி வச்சுருக்கேன், போட்டாச்சு. இப்போது ஒரு ஒரு க இதில் வந்து பா பாசிப்பருப்பு எதில் எடுத்துருக்கணும், அதில் ஒரு கப்பு தேங்காய் துருவல் எடுத்து போட்டாச்சு. போட்டுட்டு தேங்காய் துருவல் போட்ட உடனே ஒரு கிளறி கிளறிட்டு இப்போ பருப்பு இதில் ஆட் பண்ணிடலாம். பருப்பு வேக வச்ச பருப்பை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். இந்த அவல் கொழுக்கட்டையுமே ரொம்ப நல்லாயிருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பருப்பு போட்டாச்சு. இப்போ இந்த அவலை வந்து இதில் போட்டுடலாம். அவலை போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இந்த ஒரு ஒன்றரை கப்பு அளவுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ பார்த்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவையாக இருக்கும். போட்டுட்டு இதை நல்லா கிளறி கொடுத்துடலாம். பருப்பும் அந்த அவலும் எல்லாம் சேர அளவுக்கு நல்லா கொஞ்சம் குழையிற மாதிரி நம்ம கிளறி கொடுத்துடலாம். ஏன்னா வந்து நம்ம இதை வந்து நல்லா பிடிச்சு இதை வந்து நம்ம திரும்ப ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அவல் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிடிக்க வருது. பருப்பும் இது சேர்ந்ததுனால நல்லா இந்த மாதிரி சூப்பராக பிடிக்க வருது பாருங்கள். எப்படி இதை வந்து நம்ம இதில் இந்த மாதிரி வச்சுக்கலாம்.
ஒரு ஒன்றரை கப் அவலுக்கு நிறைய வந்திருக்கு. தாராளமாக மூணு மூணு பேர் கூட சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்திருக்கு. சிவப்பு அவல் செய்யும்போது ப்ரோட்டீன் வந்து ரொம்ப அதிகம். அதனால நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு சிவப்பு அவல் கிடச்சா நீங்கள் வாங்கி பண்ண பாருங்கள். சப்போஸ் ஒரு வேளை இல்லைன்னா வெள்ளை அவலில் கூட பண்ணுங்க. நல்லாவே பிடிக்க வருது இந்த மாதிரி. இதில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். பூராத்தையும் இது மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். தண்ணி சுட வச்சு எப்பவும் போல் ஒரு டென் மினிட்ஸ் இதை வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். அவல் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. டென் மினிட்ஸ் வந்திருக்கு பாருங்கள். சப்போஸ் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருந்தால் இப்படி பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது அவல்ன்றதுனால லைட்டாக கொஞ்சம் லூஸாக தான் ஆயிருக்கு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸும் ரொம்ப ஆக்சுவலாக சிவப்பு அவல் வந்து ரொம்ப நல்லது. இதுவும் ஒரு வெரைட்டி பிள்ளையாருக்கு இதுவும் நம்ம செஞ்சு வைக்கலாம். இதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவல் பிடிச்சவங்க அவலை வந்து எல்லா சாமிக்குமே நம்ம வந்து நைவேத்தியம் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே நல்லது. சூப்பரான அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. அவல் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது இன்னொரு வெரைட்டி, இதோட மூணாவது வெரைட்டி போட்டாச்சு. சப்போஸ் இதை பார்க்குறவங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு வெரைட்டி போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் வந்து வா பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அது வந்து நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா விநாயகர் சதுர்த்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு யோசிக்கிறவங்களுக்கு நீ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.